வணக்கம். அந்திமழை நூல் அறிமுகம். இன்றைய பகுதியில் இடம்பெற இருப்பது கவிஞரும் பாடலாசிரியருமான பழநிபாரதி அவர்கள் எழுதிய படிமங்கள் உறங்குவதில்லை என்கிற நூல். இதில் கலாப்பிரியா அவர்கள் முன்னுரையிலே குறிப்பிடும் பொழுது படிம கூத்து என்று இதை குறிப்பிடுகிறார். இந்த புத்தகம் முழுக்க ஏறத்தாழ அப்படித்தான் இருக்கிறது என்று மறுமொழி சொல்லத்தான் வேண்டும். படிமங்கள் உறங்குவதில்லை என்ற தலைப்பிலே கவிஞர் எழுதுகிறார். எழுதப்படாத கவிதைக்குள் கவிஞன் எதை சொல்ல நினைத்து பயணித்தானோ, சொற்களின் மீதான களைப்பில் உறங்க நினைத்தவனை உறங்க விடவில்லை படிமம், ஒரு கனவு போல அவனுக்குள் விழித்திருந்தது அது என்று எழுதுகிறார். பிறகு உறங்கும் குழந்தையின் மூடிய உள்ளங்கையில் ஒன்றுமில்லை, மெல்ல விழித்த அது தன் உள்ளங்கையை விரித்து பார்த்து கொண்டிருக்கிறது அவ்வளவு அமைதியாக என இப்படி தொடர்ச்சியாக படிமங்களாகவே ஒரு கவிதை நூலை படைத்திருக்கிறார். அறுபத்தி நான்கு பக்கங்கள் கொண்ட சிறிய நூலாயினும் கூட ஒரு படிம உலகத்துக்குள் நாம் உலா வந்த ஒரு அனுபவத்தை இது தரக்கூடும். இந்நூலில் வாழ்வியலின் பல காட்சிகளை கவிஞர் நம் முன்னே சொல்லிக்கொண்டே போன போதும் கூட அது பெரும்பாலும் ஒரு அழகியல் தன்மையோடு அல்லது ஒரு அமைதியான தன்மையோடு இருக்கின்றன. அதை மட்டுமல்லாமல் துன்பியலான சில நிகழ்வுகளையும் கூட இந்த தொகுப்பிலே பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் எப்போதுமே மகிழ்ச்சி கூத்தாடும் சென்னை மெரினா கடற்கரையினுடைய அந்த காட்சியை ஒரு கவிதையாக்கி இருக்கிறார். பிறகு இளவரசன் பற்றிய ஒரு காட்சியையும் நம் கண்முன்னே ஒரு படிமமாக்கி இருக்கிறார். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டையும் கூட இப்படி ஒரு கவிதையாக்க முடியுமா என்பதையும் அவர் நம்முள் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். பிணந்தின்னிகளே தின்னுங்கள் தின்னுங்கள், வாழும் உரிமையின் உயிர்ச்சூடு குறையாத ஏதேனும் ஓர் எலும்பு உங்கள் தொண்டையை கவ்வும், அப்போது சாபங்களை துப்பாக்கியால் சுட முடியாது என்று சொல்கிறார் கவிஞர். இப்படி படிமத்தோடு கவிதை சொல்லும் வேறு யாரையும் அண்மையில் நான் வாசித்ததில்லை. இதேபோது வழக்கம் போல அழகியலாகவும் புல்லாங்குழல் விற்பவன் வீடு திரும்புகிறான், ஒரு வளர்ப்பு பிராணியைப் போல அவனுக்கு பின்னாலேயே போகிறது அவன் இசைத்த கீதம் என்றும் குறிப்பிடுகிறார் கவிஞர். இப்படி இந்த தொகுப்பு முழுக்க முழுவதும் படிமங்களால் நிறைந்திருக்கிறது. நீங்களும் படிம உலகுக்குள் பிரவேசிக்க விரும்பினால் நிச்சயம் இந்த ஒரு கவிதை தொகுப்பை வாங்கி படிக்கலாம்.